அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, நமது இன்றைய பதிவு சுபாஷிதம். சுபாஷிதம் என்பது ஆர்எஸ்எஸ்ஸினுடைய ஷாகாக்களில் தினசரி படிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது ஆர்எஸ்எஸ் தனது ஷாகாவில் பிரிவினையை வளர்த்துக்கிறது, மக்கள் மனதில் அதை செய்கிறது இதை செய்கிறது, தீவிரவாதத்தை வளர்த்துகிறது என்று சொல்பவர்களுக்கு ஒரு பதிலாக இந்த பதிவை செய்கின்றேன். சுபாஷிதம் என்றால் நன்றாக சொல்லப்பட்டது அல்லது நல்ல வார்த்தைகள் என்று பொருள். ஷாகாவிலே தினசரி சூரிய நமஸ்காரம், சின்ன சின்ன உடற்பயிற்சிகள், யோகா பயிற்சிகள், விளையாட்டுகள் எல்லாம் முடிந்து அனைவரும் ஒன்றாக அமர்ந்து தேசத்தினுடைய விஷயங்களை பற்றி சிந்திக்கக்கூடிய நேரத்திலே அங்கே படிக்கப்படக்கூடிய ஒன்று ஒன்று தேசபக்தி பாடல் பாடுவார்கள். அடுத்து சுபாஷிதம் படிக்கப்படும், அமிர்தவசனம் படிக்கப்படும். அமிர்தவசனம் என்பது முன்னோர்கள், நமக்கு முன்னே சென்றவர்கள் சொன்ன நல்ல வார்த்தைகள். சுபாஷிதமும் அதுதான். இது தமிழிலும் இருக்கும், சமஸ்கிருதத்தில் உள்ள ஸ்லோகங்களும் இருக்கும். அதில் இரண்டு சுபாஷித வார்த்தைகளை இரண்டு பதிவாக போடலாம் என்று நினைக்கின்றேன். இந்த சுபாஷிதத்தை மறுபடியும் மறுபடியும் சொல்லி மனனம் செய்துதான் ஒவ்வொரு சுயம் சேவகனும் வெளியே வருகின்றான். அந்த சுபாஷிதத்தை மனனம் செய்பவனுடைய மனமும் குணமும் எப்படி இருக்கும் என்பதை நீங்களே யோசித்து பாருங்கள். ஒரு சுபாஷிதம். சத்வாரா ஏகஸ்ய பிது ஸ்தாஸ்ச தேஷாம் சுதானாம் கலு ஜாதி ஏக ஏவம் பிரஜானாம் ஹி பிதைகா ஏவ பித்ரைகாபவான் ந ச ஜாதி பேத. சத்வாரா ஏகஸ்ய பிதுஸ்தாஸ்ச தேஷாம் சுதானாம் கலு ஜாதி ஏக ஏவம் பிரஜானாம் ஹி பிதைகா ஏவ பித்ரைகாபவான் ந ச ஜாதி பேத. சத்வாரா என்றால் நான்கு. நான்கு வகையானவர்களும் ஒரே தந்தையின் குழந்தைகள். தந்தை என்ற கடவுள், ஒரே கடவுளுடைய குழந்தைகள்.
ஒரு தந்தையின் மக்களாகிய இவர்களுக்கு இடையே ஜாதி பேதம் என்பது கிடையாது. இங்கே ஜாதியை வளர்க்கின்றது ஆர்எஸ்எஸ், பிராமணியத்தை வளர்க்கின்றது, ஜாதி பிரிவை சொல்லுகின்றது என்று சொல்பவர்கள் ஆர்எஸ்எஸ்னுடைய ஷாகாவில் வரக்கூடிய சுயம் சேவகர்கள் மனனம் செய்யக்கூடிய வார்த்தைகள் இவை. என்ன? சத்வாரா ஏகஸ்ய பிதுஸ்தாச்ச, நான்கு பேர்களுக்கும் அப்பா ஒன்றேதான். தேஷாம் சுதானாம் கலு ஜாதி ஏக, அந்த மக்களுக்கு ஒரே ஜாதிதான். ஏவம் பிரஜானாம் ஹி பிதா பிதைகா ஏவ, ஒரே அப்பாவுடைய மக்களுக்கு பித்ரைகா பவான் ந ஜாதி பேத, இவர்களுக்குள்ள ஜாதி பேதம் இல்லை. நான்கு வகையானவர்களும், நான்கு வகை என்பது பிராமணன், க்ஷத்திரியன், வைசியன், க்ஷூத்ரன். உடனே இங்கே ஜாதி என்று கொண்டு வர வேண்டாம். பிராமண ஜாதி இருக்கின்றது, வைசிய ஜாதி இருக்கின்றது, சத்திரிய ஜாதி இருக்கின்றது என்று அது தொழில் வழியிலே தான் அந்த ஜாதி கணக்காக்கப்படும் என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த நான்கு வகையிலும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இவர்கள் நான்கு பேரும் ஒரே தந்தையினுடைய, ஒரே கடவுளுடைய குழந்தைகள். ஒரு தந்தையனுடைய மக்களாகிய இவர்களுக்குள்ளால ஜாதி பேதம் என்பது இல்லை. இந்த சுபாஷிதம் நன்றாக சொல்லப்பட்ட விஷயங்களை கேட்டீர்கள். இதுபோல பலவிதமான சுபாஷிதங்களை கேட்டுத்தான் ஒரு சுயம் சேவகன் ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய சேவை பணியாளனாக மாறி மேன்மைப்படுகின்றான். அந்த கொள்கை உணர்வோடு தான் அவனுடைய வாழ்க்கை நடக்கின்றது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.